Sri Sai உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலேருந்து பிறந்த பெண் குழந்தையோட ஒரு க்யூட்டான யூனிக் கலெக்ஷன்ஸ் தாங்க நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. செல்வத்திலேயே பெரிய செல்வம் குழந்தை செல்வம் இல்லையா? ஸோ நம்ம ரிலேஷன் வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா நம்மலாம் போய் தூக்கி கொஞ்சி கொண்டாடிட்டு நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுவோம். அந்த பிறந்த குழந்தைங்க அழகாக அறிவாக வளர்கிறதுக்கு பின்னாடி பெற்றவங்களுடைய கடின உழைப்பும் அதில் அவங்க படுற கஷ்ட அவமானங்களும் நிறையவே இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தாங்க நாங்கள் தயார் பண்ணுற இந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸுக்கு பின்னாடி எங்களோட கடின உழைப்பும் நாங்கள் பட்ட கஷ்ட அவமானங்களும் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்துட்ருக்கோம்னா நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் நாங்கள் உங்கள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையும் தான் காரணம். நம்ம குழந்தைங்கள யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது. நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு எப்படி பெற்றவங்க கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தாங்க நாங்கள் தயார் பண்ணுற இந்த பிறந்த பெண் குழந்தையோட ட்ரெஸ்ஸை யாரும் எந்த குறையும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப தரமாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஜீரோ டு த்ரீ மந்த் ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு. ஸோ நம்மளோட dress உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு எல்லாம் பாப்பா dress உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். So thank you all.